சாரிமா சாரிமா.
மொல்லமா மெதுவா சரிங்க. அக்கா அங்க பாத்தீங்களா, பொண்ணுத்திர மாமா கிட்ட ஒட்டிக்கிட்டு நிக்கா. நல்லா இருக்குது அன்ன கிளிப்பாட்டி, ரொம்ப நல்லா இருக்குது. குடும்பம் நல்ல குடும்பம். இல்ல நல்ல குடும்பம்னு சொல்ல வந்தாங்க ஆதிரக்கா. என்ன தேன்மொழி, எப்ப பார்த்தாலும் என் புருஷன் கூடயே சுத்தின மாதிரி இருக்குது. தப்பா சொல்லல, வேலை விஷயமா சுத்திக்கிட்டு இருக்கியா அத சொன்னேன்.
இங்க யார் உன் புருஷன்?
பொண்ணுத்திர மாமாக்கு எப்பவுமே ஜோக்கு தான்.
அதே ஜோக்கு வாக்குல வேற ஏதாவது சொல்லிட போறேன், மூடிக்கிட்டு போ.
மாமா அவங்க உங்க பொண்டாட்டி, மறந்துடாதீங்க. தெரியாம பக்கத்துல இருக்கிறத நினைச்சிட்டே நீங்க.
அப்படியா?
மாமா
யாரு மாமா?
பக்கத்துல யாராவது இருந்தா பொண்ணுத்திர மாமாக்கு எல்லாம் மறந்துரும் போலக்கு.
புடிச்சவங்க என்ன மறந்து தானே ஆகணும். அது எதுக்கு தேவையில்லாத கண்ட கண்ட கர்மாந்தத்துல நினைச்சுக்கிட்டு பக்கத்துல புடிச்சது இருக்குதே.
நீங்க இப்ப யார சொன்னீங்க?
நீ யார சொன்ன?
நான் நான்
நீ யார சொன்னியோ நான் அவங்க தான் சொன்னேன்.
ஆதிரக்கா உங்க பொண்டாட்டி, மறந்துடாதீங்க.
ஏன் பொண்டாட்டியா? எனக்கு இன்னும் கல்யாணமே ஆகலையே.
பொண்ணுத்தர
இருங்கம்மா, இதுக்கு ஒரு முடிவு கட்டினாதான் முடியும்.
ஆ ஆதிரக்கா தான்.
அது காதம்பரி மாவல்ல?
ஆனாலும் உங்க பொண்டாட்டி தானே?
காதம்பரி மாவா எப்படி எனக்கு பொண்டாட்டி ஆக முடியும்?
அப்போ உங்க பொண்டாட்டி யாரு?
நீ யார நினைக்க?
என்ன ஆதிரக்கா மாமா திண்டுக்கு மட்டும் பேசிக்கிட்டு இருக்காங்க. பொண்ணுத்தர
இல்லம்மா, என் மனசுக்கு அதை நான் பேசிடுறேன். காதலுங்க பேர்ல என் வாழ்க்கையை நாசம் பண்ணிட்டாளேம்மா. ஒரு துளி கூட உண்மை காதல் இல்லாம இத்தனை வருஷம் என் கூட என்னை ஏமாத்தி வாழ்ந்திருக்கா. எனக்கு கிடைக்க வேண்டிய வாழ்க்கையை தட்டி பறிச்சிருக்கா. சந்தோஷமா வாழ வேண்டிய என் வாழ்க்கையை தட்டி பறிச்சிருக்கா. என் வாழ்க்கையை பாதி நாள் நாசம் பண்ணிருக்கா.
சரிடா விடு.
எப்படிமா என்னால விட முடியும்? நான் வாழ வேண்டிய வாழ்க்கையை நாசம் பண்ணிருக்காமா. கூட இருந்து என்ன கொன்னு இருக்காமா. இவ்வளவு பெரிய வேலையெல்லாம் பண்ணிட்டு கொஞ்சம் கூட கூச்சம் இல்லாம இப்ப என்ன புருஷன் சொல்றா. என்ன பார்த்துட்டு இருக்க சொல்றீங்களா? அம்மா, அவளுக்கு எனக்கு எந்த சம்மந்தமும் இல்ல.
சரி விடுடா.
அம்மா, எனக்கு அவ எவ்வளவு பெரிய துரோகம் பண்ணிருக்கான்னு தெரியலம்மா.
சரிடா பாத்துக்கலாம் இரு.
அம்மா, இங்க யார் வாழ்க்கை யாரும் கெடுக்கிறதுக்கு எந்த உரிமை இல்லம்மா. கடவுள் இது எனக்குன்னு கொடுத்த வாழ்க்கை, அதை இவன் எப்படிமா நாசம் பண்ணலாம்? என் இளமை, நான் என் நண்பனுக்கு செய்து கொடுத்த சத்தியம் எல்லாத்தையும் நாசம் பண்ணிட்டாளேம்மா. என் இளமை போச்சுது, எல்லாம் போச்சுதுமா. இனி நான் இழக்கிறதுக்கு என்னமா இருக்குது?
சரி உன் மனசு கதை பேசு, ஒன்னும் தப்பு இல்ல. ஏன் தேன்மொழி, ஊர்ல வேற ஆம்பளையே இல்லையா? இல்ல துணைக்கு இன்னொத்தி புருஷன் தான். இல்ல துணைக்கு சொல்லிக்கிட்டு இருக்கேன். எங்க போனாலும் என் புருஷனே கூட்டிட்டு போறியா அதான் கேட்டேன். ஏன்னா அவளுக்கு இங்க வேலை இருக்கும் அதான் சொன்னேன்.
அவ துணையதான் அவ கூட்டிட்டு போறா.
என்ன மாமா அப்ப ஆதிரக்கா யாரு?
காதம்பரி மாவா?
எப்படித்தான் அடுத்த புருஷன் கூட சுத்துவாளுகளோ தெரியல. அவளுக்கு அதான் பிடிக்கும், அப்படிதானே தேன்மொழி? ஏன் பொண்ணு தெரியுமா, ஹாஸ்பிட்டல் ட்ரஸ்ட் எல்லாம் நீங்க வேலை பாக்கீங்க, ஏன் ஆதிரக்காக்கு அந்த வேலை பார்க்க தெரியாதா? எதுக்கு மத்தவங்களை கூட்டு போய்கிட்டு ஆதிரக்கா கூட்டிட்டு போக வேண்டியதானே? யாரவா?
இல்ல வழக்கம் போல அன்னக்கிளின்னு கூப்பிடுவியே, அப்படியே கூப்பிடு.
அப்படி மட்டும் நீங்க கூப்பிடட்டும், கொண்டு துண்டமாக்குதேன்.
பொண்ணு திறமாமா, அவங்க உங்க பொண்டாட்டி மறந்துடாதீங்க.
அதான் புருஷ பக்தியில வீடியோ எல்லாம் ரெடி பண்ணி அப்லோட் பண்ணிருக்கா. இந்த ஆண்டுக்கான சிறந்த பொண்டாட்டிங்க அவார்ட உங்க அக்காளுக்கு தான் கொடுக்கணும் பாத்துக்க. புருஷனை வச்சு எப்படிப்பட்ட வீடியோ
சிறந்த பொண்டாட்டிக்கான விருது கண்டிப்பா ஆதிராவுக்கு தான். ஏன் அந்த வீடியோவை ஆதிரா அக்கா தான் அப்லோட் பண்ணாங்கன்னு உங்களுக்கு தெரியுமா? அதுக்கு ப்ரூஃப் இருக்கா? ஏன் அதை இந்த தேன்மொழி பண்ணிருக்க கூடாது, இந்த கேடு கட்ட தேன்மொழி பண்ணிருக்க கூடாது?
அடிச்ச மூஞ்சி முறலாம் பியாந்திரம்.
நான் உண்மைதான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். ஆமாமா, நான் தான் எடிட்டிங் பண்ணி போட்டிருக்கேன். பாத்தீங்களா, அவளே ஒத்துக்கிட்டா.
சரி, அவ எடிட்டிங் போட்டதாவே இருக்கட்டும், பொண்டாட்டி தானே. நீ தான் சொன்ன உங்க அக்கா எனக்கு பொண்டாட்டின்னு. போராடி புருஷமானத்தை காப்பாத்த வேண்டாம், அவ தானே உண்மையான பொண்டாட்டி இருக்க முடியும். உங்க அக்கா எனக்காக என்னமா போராடினா தெரியுமா? ஆ, சாப்பிடாம கொல்லாம ஐயோ புருஷமானம் போச்சுதே புருஷமானம் போச்சுதேன்னு எப்படியே போராடுனா.
அக்கா உங்க வீடியோ பார்த்தனே அப்படி மயக்கம் போட்டு விழுந்து ரெண்டு நாள் எந்திக்கவே இல்ல.
அதான் போலீஸ் ஸ்டேஷன்ல நின்னாலும் உங்க அக்கா.
அது உங்களை காப்பாத்துறதுக்கு தான் மாமா.
சரி, அதுக்கடுத்து ரெண்டு மூணு வீடியோ வந்துச்சே, அது கூடவா உங்க அக்கா மயக்கம் போட்டு விழுந்துட்டா?
ஆமா, புருஷன் போட்டு அப்படி வந்ததுன்னா எந்த பொண்டாட்டிக்கு வேதனையா இருக்காது. அதான் எங்க அக்கா மயக்கத்துல போயிட்டா. ஆனா அதுக்கப்புறம் கூட அத பத்தி வாயே திறக்கலையே. சீ, கேடு கட்ட வேலை பாத்திருக்கா, கேடு கட்ட வேலை.
புருஷனா புருஷன் கொள்ளுக்குள்ள அடிச்சு நொறுக்கிறேன்.
ரொம்ப பேசாதீங்க மாமா. ஏன் உண்மையில இந்த தேன்மொழி பண்ணிருக்க மாட்டானே என்ன நிச்சயம் இருக்குது?
அம்மா, அவ மானத்தை அவளே வாங்கிக்கிட்டா. அதான் அவளை கைது பண்ணாங்க, ஹாஸ்பிட்டல் விட்டு அடிச்சு துரத்துனாங்க, போறதுக்கெல்லாம் அவமானப்பட்டா. அவ அவளுக்கே தேடிக்கிட்டா, அப்படிதானே?
அது வேற ஒண்ணும் இல்ல மாமா, உங்களை அடையதுக்காக தான் அப்படி பண்ணிருக்கா.
கொண்டு துண்டமாக்கிறேன். அவளுக்கு அப்படி ஒரு அவசியம் இல்லடி. ஆனா எதை வேணாலும் மன்னிப்பேன். அவ மானத்தோட விளாண்ட பாரு, கொண்டு துண்டமாக்கிருக்கணும் ஒன்னலாம். ஊரு ஊரா நாடு நாடா எங்க சுத்த வச்ச பாரு, கொண்டு துண்டமாக்கிட்டு போயிருக்கணும்டி. புருஷனா புருஷன், இன்னொருத்தருக்கு உன் வாயில இருந்து அந்த போத்த வந்துடே.
அப்போ நீங்க இவ மயக்கத்துல இருக்கீங்க அப்படிதானே?
ஆமாடி, போதும், ஆடி பணிஞ்சு போனதெல்லாம் போதும். இப்ப பட்டவங்களுக்கெல்லாம் பயந்து கூனி குறுகி நிக்க கூடாது. ஆமான்ட்டு போய்கிட்டே இருக்கணும். இப்ப நீ வகிட்ட இல்லைன்னா மட்டும் அப்படி நம்பிட்டு போவாளோ? அதுக்கு அடுத்த வார்த்தையை தேடுவா. அடுத்து என்ன பண்ணலாம்னு யோசிப்பா, அடுத்து எப்படி காயப்படுத்தலாம்னு யோசிப்பா, அடுத்து என்ன பழிய போடலாம்னு யோசிப்பா, உன்னை எந்த அளவுக்கு சாகடிக்க முடியும்னு யோசிப்பா. இந்த மாதிரி ஜென்மங்கிட்ட நிரூபிக்கணும்னு நினைக்க கூடாது. ஆமான்னு சொல்லிட்டு போய்கிட்டே இருக்கணும்.
பேசுறது உங்க பொண்டாட்டிட்ட பேசிட்டு இருக்கீங்கங்கறத மறந்துடாதீங்க.
இப்பதான் நூத்துல ஒரு வார்த்தை சரியா பேசியிருக்க.
நான் உங்க பக்கத்துல நிக்க சொல்லல, இங்க நிக்க சொன்னேன், ஆதிரா அக்காவை சொன்னேன்.
இல்ல, நீ சரியா தான் சொன்ன.
இல்லக்கா, அவிய மாத்துதாவ.
எங்க அப்பா திருமலி, இங்க நம்ம யாருக்கும் நம்ம நிரூபிக்குங்கிற அவசியமே இல்ல. நம்மள குற்றவாளின்னு சொல்ற அளவுக்கு இங்க எவனும் யோக்கியனும் இல்ல. அவன் அவன் நெஞ்சத்தோட சொல்லு பாப்போம், இங்க எல்லாமே யோக்கியமா இருக்கானே. நான் தப்ப நியாயப்படுத்தல, ஆனா அது எதுக்கு கண்ட கண்ட மனுஷங்கிட்ட நிரூபிக்கணும்னு நான் சொல்றேன். நீ யாருன்னு எனக்கு தெரியும், நான் யாருன்னு உனக்கு தெரியும். பரவாயில்ல, வா.
எப்ப உன்னை பத்தின உண்மை எனக்கு தெரிஞ்சதோ அப்பமே ஒரு துளி கூட என் இதயத்துல இல்லடி. இதயத்துல கோயில் கட்டி தண்டி உனக்கு கோயில் கட்டி சிம்மாசனத்துல உட்கார வச்சிருந்த மாதிரி உட்கார வச்சிருந்தேன். சீ, நீ செருப்பு தானே நிரூபிச்சுட்டு போயிட்டடி. கப்பார், இன்னொரு வாட்டி மாமா புருஷன் ஏதாவது சொந்த கொண்டாண்ட நான் என்ன பண்ணாலும் பண்ணிட்டு வந்து நிப்பேன். ஏன்னா நீ பார்த்த பொண்ணுல நான் இல்ல, நான் பழைய பொண்ணுல என்ன வேணாலும் பண்ணுவேன்டி. உன்னை வெறுப்பத்ததுக்காக என்ன வேணாலும் பண்ணுவேன். நீ மாமான்னு சொன்ன அதுக்கு அடுத்த ஸ்டெப் நான் பண்ணிடுவேன்.
பொண்ணு தர கொஞ்சம் பொறுமையா இரு. நல்லா இருக்கு அன்னக்கிளி. டேய் பொண்ணு தர என்னடா பண்ணிக்கிட்டு இருக்க நீ?
அடுத்த ஸ்டெப் ஏதாவது பேசுன என்ன வேணாலும் பண்ணுவேன். நீ சொல்றத ஆமான்னு உண்மை நிரூபிச்சுட்டு போயிருவேன். ஊர் ஊரா நாடு நாடா ஆய் ஆமான்னு நிரூபிச்சிருவேன்டி.
உனக்கு வெக்கமா இல்ல?
அப்படியா?
ஐயோ டேய் பொண்ணு தர வேண்டாம், உன் கோவத்தை தூக்கி குப்பையில போடு. நீங்க நியாயமான பொம்பளை. நான் நியாயஸ்தியா இருக்கணுமா இல்லையோ? உன் வாழ்க்கைக்கு நீ தானே பொறுப்பு. உன் வாழ்க்கை எப்படி இருந்து நான் நியாயம் தீர்க்க முடியும்? இப்ப எதுக்கு நீ நியாயஸ்தியா நீ இருக்கலன்னு கேக்குற? அவ அவ புருஷனை தப்பா எடிட் பண்ணி போட்டா. அது மட்டும் இல்ல, அவனுக்கு ஏகப்பட்ட துரோகம் பண்ணிருக்கா. தப்பு நீ பண்ணிட்டு நீ நியாயமா நடக்கியான்னு என்ன பார்த்து கேட்டனா நான் எதுக்கு நியாயமா நடக்கணும்? நான் வேடிக்கை தான் பார்க்க முடியும். ஏதோ குடும்பத்துல நடக்கிற பிரச்சனை சமுதாய பிரச்சனைனா நான் நியாயம் பேசலாம். கேடு கட்ட வேலை பார்த்த உங்களுக்கு எப்படி நான் நியாயத்தை பத்தி பேச முடியும்? நீ பொண்ணு தலைக்கு பொண்டாட்டி நடந்துக்கிட்டே இல்லையோ, ஆனா இந்த சமுதாயத்தை பொறுத்த வரைக்கும் நீ அவனுக்கு பொண்டாட்டி பொண்டாட்டி தானே. அந்த ஒரு ஸ்தானத்துக்காகவாதே ஒரு துளி உண்மையா இருந்தா இப்படி நீ பேசிருக்கணும் அவசியமே இல்லையே. என்கிட்ட வந்து நீ நியாயமா நடந்துக்கலன்னு கேட்டா நான் எப்படிமா நியாயமா நடக்க முடியும்? எனக்கும் இதுக்கு என்ன சம்பந்தம் இருக்குது? சரி, உன் விஷயத்துல நியாயமா இருக்கலாம்னு முடிவு பண்ணிட்டேன். அப்படின்னா இந்த அண்ணங்களோட தண்டனை என்ன தெரியுமா? பொண்ணு திரை விட்டு நான் எப்பவுமே அடிச்சு துரைச்சிருப்பேன், அடிச்சு வெளுத்து அனுப்பியிருப்பேன். ஒரு துளி கூட அவனுக்கு உண்மையா இல்லாத உனக்காக அவன் இளமை, அவன் வாழ்க்கை, அவன் எதிர்காலம் எல்லாத்தையும் தியாகம் பண்ணணும்னு எப்படி நீ எதிர்பார்க்கிற? இல்ல எதுக்காக அவன் அவன் வாழ்க்கையை தியாகம் பண்ணணும்? இந்த ஒரு கேள்விக்கு நீ பதில் சொல்லி. துரோகம் பண்ண உனக்காக அவன் எதுக்கு அவன் வாழ்க்கையை தியாகம் பண்ணணும்? அவன் இளமையை எதுக்கு அவன் தியாகம் பண்ணணும்? அவனுக்கு துரோகத்தை மட்டுமே பண்ணிக்கிட்டு இருந்த உனக்காக அவன் வாழ்க்கையை தியாகம் பண்ணிட்டாங்கக்காக நீ என்ன செஞ்ச பாவத்துக்கு பிராயச்சித்தமா தேட முடியும்? இல்ல பிராயச்சித்தம் தேடுற பாவத்தையா நீ பண்ணிருக்க? அவன் அவன் வாழ்க்கை தியாகம் பண்ணக்கூடாது. அப்படி தியாகம் பண்ணாமன்னா அது அர்த்தம் இல்லாம போயிடும். அவன் ஒரு முட்டாள் ஆயிருவான். அவன் அவனுக்கான வாழ்க்கையை வாழணும், வாழ்ந்துட்டு போட்டோம். அவன் வாழ்வான், சந்தோஷமா வாழ்வான், அவனுக்கு பிடிச்ச மாதிரி வாழ்வான். நான் வாழ வைப்பேன். இதுதான் ஏன் நியாயம். நியாயம்னு பார்த்தா அன்னக்கிளி சைடு இதுதான். அப்போ கெட்டின பொண்டாட்டிக்கு துரோகம் பண்ணலாமா? இவ துரோகம் பண்ணி தானே கல்யாணத்தை பண்ணிருக்கா, அதுவும் அவனை பழி வாங்கணுங்காகவே. தப்பு கணக்கு போட்டுட்டாதிரா. இதுக்கான தண்டனை நீ அனுபவிச்சுதான் ஆகணும். இது அவன் வாழ்க்கை, அவன் வாழணும். ஒரு திருப்ப ஒரு மனுஷன் துரோகத்தால வீழலாம், ஓயாம விழக்கூடாது.
நீ உன் பாவத்துக்கு பிராயச்சித்தம் தேடவும் முடியாது. இல்ல அப்படியே பிராயச்சித்தம் தேடினாலும் அவன் உன்னை ஏறெடுக்கவும் மாட்டான். ஆனா உலகத்துல உன்ன மாதிரி எந்த ஒரு பொண்ணும் இவ்வளவு துணிகரமா இவ்வளவு கொடூரமான பாவத்தை சத்தியமா செஞ்சிருக்கவே முடியாது. ஒரு பாவம்னா பரவாயில்ல, நீ பாவத்தை மட்டுமே செஞ்சிருக்க. உனக்குள்ள இருக்கிறது மனுஷ ஆவியே இல்ல. உனக்குள்ள இருக்கிறது மனுஷ ஆவியே இல்ல. மனுஷிய காதலிக்கிறான். ஆஹா, நீ மனுஷி இல்ல, நீ மனுஷியே இல்ல. உன்னை பத்தின விஷயங்கள்லாம் வெளியில வரும்போதுதான் உலகமே நடு நடுங்கி போதே. ஆமா அன்னக்கிளி, என்னை பத்தி தெரியும் போது இந்த உலகமே நடுநடுங்கி தான் போகுது. ஜெயராஜ் சீக்கிரம் கதையை முடிப்பான். எனக்கு ஒண்ணே ஒண்ணு மட்டும் தெரிய மாட்டேங்குது, எதுக்காக நீ தேன்மொழி இந்த மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்க? அவளுக்கும் உனக்கு எந்த சம்பந்தமே இல்ல, எதுக்காக நீ அந்த பொண்ணை வாழவே விடல? ஆ, எனக்கு நம்பிக்கை இருக்குது. அவ பட்ட அவமானம், வேதனை, நிந்த, கண்ணீர் எல்லாத்துக்கும் சேர்த்து வச்சு சந்தோஷமா வாழ்வானே என் உள் மனசு சொல்லுதே. அவ யாரையும் நம்பி இந்த வீட்டுக்குள்ள வரல. இந்த அன்னக்கிளியை நம்பி வீட்டுக்குள்ள வந்தா. இந்த அன்னக்கிளியை நம்பி தான் இந்த வீட்டுக்குள்ள வந்தா. அவமானப்படுத்தி அவ வாழ்க்கையை புடுங்கி நாசம் பண்ணி அனுப்பிட்டியே. என் நாலு மருமக்க மாறும் இறங்கி அடிப்பாள்கடி. அவளுக்கிட்ட நீ தப்பிக்க முடியாது. அவளை கையால் தாண்டி உனக்கு சாவே. சும்மா உன்னோட வீட்டுல இல்லாம இல்ல, ஆதாரத்தை புரட்ட போயிருக்காளுக, புரட்டுவாளுக, உன்னை புரட்டி எடுப்பாள்கடி.